அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கை பாதையை சீராக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி நான்காம் வசனம், உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன். ஆம் பிரியமானவர்களே, உணர்வுள்ள மனிதனே உத்தமனாக மாறுவான். உணர்வில்லாதவர்களுடைய இருதயம் இருளடைந்து போகும். இந்த உலக வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே நீங்கள் காண்கிற காரியங்களை எல்லாம் பார்க்கும்போது ஜனங்கள் அதிக அதிகமாக தவறான வழிகளை செய்து கொண்டே போகிறார்கள். பாவம் உலகத்தில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தாங்கள் செய்கிறது தான் சரி என்று சொல்லி எல்லா விதத்திலும் தேவனுக்கு விரோதமான காரியங்களை அநேக ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? உணர்வில்லாத இருதயம். அதாவது தாங்கள் செய்வது தவறு என்று உணராத வரையிலும் ஒரு மனிதன் தன் தவற்றிலிருந்து வெளியே வரமாட்டான், அல்லது தன் தவறுகளை தன் வழிகளை திருத்தி கொள்ள மாட்டான். அதான் உணர்வு. கேட்ட வசனம் சொல்லுகிறது, உமது கட்டளைகளால் நான் உணர்வடைந்தேன், ஆகையினாலே எல்லா பொய் வழிகளையும் நான் வெறுக்கிறேன். இதே நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்மை உணர்வுள்ளவர்களாக மாற்ற முடியும். தினந்தோறும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற the Word of God ஊழியத்தின் மூலமாக நீங்கள் கேட்கிற எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். அது உங்களை உணர்வுள்ளவர்களாய் மாற்றும். உணர்வுள்ள மனிதன் ஒரு நாளும் தான் தவறி போக மாட்டான். அப்படியே தான் தவறி போனாலும் தான் செய்தது தவறு என்று உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ளுவான். அதற்கு அடிப்படை தேவை இந்த வேத வாக்கியங்கள் தான். வேத வசனம் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் மாத்திரம் அல்ல, வேத வசனம் ஒரு மனிதனை உயிருள்ள சாட்சியாய் மாற்றும். அது பாதைக்கு தீபமாய் இருக்கும். பாதையிலே காணப்படுகிற இருளான நிலைமைகளை மாற்றி அதை வெளிச்சமாக்கி நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை வழி நடத்தும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே வேத வசனத்தை வாசிக்கிறீர்களா? அவைகளை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வருகிறீர்களா? கொண்டு வந்து பாருங்கள். நீங்கள் உணர்வுள்ளவர்களாய், உணர்த்தப்பட்டவர்களாய், தவறுகளை திருத்திக் கொள்ளுகிறவர்களாய் வாழுவீர்கள். இந்த உலக ஜனத்தோடு ஒத்துப்போகாமல் தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் நடப்பதற்கு ஒரே ஒரு வழி கர்த்தருடைய வார்த்தை. தினந்தோறும் கேட்கிறீர்கள் அல்லவா? உங்கள் வாழ்க்கை பாதை எப்படி இருக்கிறது? ஒரு இடத்துல சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலே உன் பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில வேதனைகளும் துக்கங்களும் துயரங்களும் எங்கே வருகிறது தெரியுமா? உணர்வற்ற நிலைமையிலே நாம் செய்கிற தவறுகள் தான். ஆனால் நீங்கள் வேத வசனத்தை தியானித்து அதன்படி நடக்க தீர்மானிக்கும் பொழுது உங்கள் இருதயம் உங்களை சீரான விதத்திலே நடத்தக்கூடிய வழிகளை உங்களுக்கு காண்பிக்கும். சத்திய வேதம் நித்தமும் உங்களை நித்திய வழியிலே நடத்தும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள் பிரியமானவர்களே. எப்பொழுதும் நீங்கள் கேட்கிற வேத வசனங்களுக்கு உங்களை செவிசாய்த்து உங்களை அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய விதத்தில் என்னை நடத்துவீரா, பிரயோஜனமானவற்றை எனக்கு போதிப்பீராக, என் தவறுகளை சுட்டி காட்டுவீராக, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்துவீராக என்கிற ஜெபத்தோடு, என்கிற எதிர்பார்ப்போடு நித்தமும் வேதத்தை வாசியுங்கள். வேத வசனம் உங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உணர்வுள்ள நல்ல இருதயத்தை எங்களுக்கு தந்தருளுவீரா. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய வசனத்தின்படி உயிர்ப்பிக்கப்படுகிறவர்களாக, உம்முடைய வசனத்தை வாசித்து அது எங்களுக்கு காட்டுகிற பாதையிலே நடக்கிறவர்களாக எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்வீரா. உணர்வில்லாத இருதயம் இருளடையும். ஆகினாலே இந்த காலை வேளையில எங்களை உணர்வுள்ளவனாக்கும், வசனத்தின்படி எங்களை உயிர்ப்பியும், வசனத்தின்படி எங்களை பரிசுத்தமாக்கும், நித்திய வழியிலே எங்களை நடத்தும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, வேத வசனமே உங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றும். ஆமென்.